Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம இன்னைக்கு தலையீத்தில் ரெண்டு அருமையான கிடேரிங்க, நல்ல பெருவட்டில் சூப்பரான கிடேரிங்க. ஒன்று ஜெர்சிங்க, ஒன்று ஹெச்எஃப்லங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மொத மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க. மாடு நல்ல உயரம், நீட்டு போக்கு, நல்ல நல்ல ஒரு மடி செட்டு. ரெண்டு பல்லுலேயே தலையீத்தில் இவ்வளோ மடி செட்டில் மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க, ரெண்டே பல்லு. நல்ல ஒரு ஹைஃபேட் எஸ்என்எஃப்பில் ஒரு சுழி சுத்தத்தில் ஆஷ் கொம்பில் நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒரு வாங்கி போட்டால் ஒரு 10 ஈத்துக்கு கறந்துட்டு விற்றாலும் மாடு லாபத்தில் தாங்க விற்கும் அன்னைக்கு மார்க்கெட் வேல்யூக்கு. அது மாதிரி பொருளை தரமான பொருளுங்க. போடுற முதலீட்டுக்கு என்றைக்கு தப்பு வராதுங்க இது மாதிரி பொருள் வாங்கிக்கிட்டிங்கன்னா. ஏன்னா பல்லு ரெண்டு பல்லுங்க, நல்லா ஒரு ஜாதி ஒழுக்கமான நல்ல மேய்ச்சலில் ஒரு நல்ல தெளிவான கிடேரிங்க. வாங்கி வாங்கி பயன்பெறுவதற்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல மேய்ச்சலுக்கோ தண்ணி தண்ணிக்கோ ஃபஸ்ட் கிளாஸான மாடுங்க. நல்லா கை அளவுக்கு தோல் பாலிஸுங்க. அதை ஃபஸ்ட்டு பார்த்த செவலை கிட்ட ரெண்டு பல் கிடேரியோட விற்பனை விலை 69,000 ரூபாங்க. இந்த ரெண்டாவது ஹெச்எஃப் மாடு பார்க்க போகிறோங்க. இது 4 பல்லு, நல்ல ஒரு ப்ரீடுங்க. ஒரு காரிமங்கல சந்தையில் இது மாதிரி ஒரு கன்றுக்குட்டி வாங்கினாலே ஒரு 40,000 ரூபா போடணுங்க. அது மாதிரி நல்லா ஒரு ப்ரீடில் இருக்குங்க மாடு. ஹெச்எஃப்ல நோட்டம் தெரியுதுங்களுக்கு இதை பற்றி தெரியுங்க. தலைச்சன்லேயே 5 லிட்டருக்கு மேல் கறவையில் ஒரு தரமான காரி சட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாங்க. மாடு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விற்பனை விலை 73,000 ரூபா சொல்கிறேங்க. நல்ல ஒரு தரமான பொருளுங்க. ஆஷ் கொம்பில் ஒரு நல்ல பேட்ச் மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடு இருக்குதுங்க. பேட்ச்சு தெளிவான பேட்சுங்க. நாளைக்கு என்றைக்கு விற்றாலும் இந்த பேட்சுக்கு வந்து ரீசேல் வேல்யூ கூடுங்க. மாட்டில் தரமான நல்லா ப்ரீடு மாடுங்க. இதோட ரேட் 73,000 சொல்கிறேங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரேட்டை முன் பண்ண அனுசரித்து தமிழ்நாடு ஃபுல்லாக வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. கூகுள் பேயில் 5,000 ரூபா 10,000 ரூபா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. மாடை டெலிவரியாக உங்கள் வீடு கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்க. நன்றி, வணக்கம்ங்க.